வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
சுவாமியே Saranam Ayyappa. பக்தர்களை தரிசனம் பண்றதுக்காக பகவான் காத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னேன் நான். அதுதான் சபரிமலை க்ஷேத்திரத்துடைய ஒரு மகத்துவம். எத்தனையோ க்ஷேத்திரம் இருந்தாலும் மகாயோக பீட்டமா இருக்கக்கூடிய சபரிமலையோட விசேஷம் இதுதான். அதனாலதான் அந்த பகவானை போய் நம்ம பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. அந்த ஆனந்தத்தை அனுபவிச்ச காரணத்தினால திரும்ப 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 நம்ம அந்த கோவிலுக்கு வரணுங்கிற எண்ணம் நமக்கு வருது. பகவான் அங்க எப்படி உட்காந்துருக்கான்? கையில ஆயுதங்கள் கிடையாது சபரிமலையில. சின்முத்திரையோட பகவான் காட்சி கொடுக்குறானா, மேல தத்துவமசி அப்படின்னு எழுதியிருக்கு. இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீயும் நானும் ஒன்றுதான் பகவான் உணர்த்தக்கூடிய தத்துவம். ஆதிசங்கர பகவத் பாதால் சொன்ன அந்த அத்வைதம்ங்கிற சத்தியத்தை பகவான் சர்வசாதாரணமா உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். தத்துவமசி, நீ அதுவென்று அறிவாய் அப்படிங்கிறான். அதனாலதான் ஒரு சாதாரண ஒரு 10 ரூபா மாலையை வாங்கி ஒருத்தன் கழுத்துல போட்டுட்டான் அப்படின்னா அவன் யாரா இருந்தாலும் அவனையும் ஐயப்பனா தான் நம்ம பார்க்கிறோம். இந்த மாலை போட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஐயப்பனுடைய வடிவமா நம்ம பார்க்கறது தான் அந்த அத்வைத சத்தியத்தை சுவாமி உணர்த்தக்கூடிய தன்மை. சின்முத்திரையை வச்சுருக்கானே சுவாமி அங்க சபரிமலையில. இதுக்கு மிகப்பெரிய ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த 3 விரல்களும், இது ஆணவம், இது மாயை, இது கர்மம். இந்த ஆள்காட்டி விரல் ஜீவாத்மா, இந்த கட்ட விரல் பரமாத்மா. இந்த ஆணவம், மாயை, கர்மம் 3 தான் நம்முடைய மனித வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நான்கிற ஆணவம் அது இல்லாதவன் யாருமே இல்லை. நம்முடைய கர்ம வினை நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. நமக்கு இந்த காலத்துல நல்லது நடக்கணும், இந்த காலத்துல கெடுதல் நடக்கணும் அப்படிங்கிறது பகவானால தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணு. நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் நம்முடைய கர்ம வினையா மாறி இந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. மாயை, இந்த உலகம் முழுவதுமே அந்த மாயையினாலதான் ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த மாயையிலிருந்து விமுக்தி கிடைக்கும் போதுதான் நமக்கு ஞானம் ஏற்படுறது. ஆக நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய 3 விஷயங்கள் இந்த ஆணவம், இந்த மாயை, இந்த கர்மம். இந்த 3 தான் இந்த 3 விரல். இது ஜீவாத்மான்னு சொன்னேன். ஏன்னா எப்பவுமே நம்ம நம்மளை குறிக்கும் போது நான் அப்படின்னு இப்படிதான் காட்டுறோம். ஒரு ஒரு ஜீவனையும் குறிக்கும் போது இப்படிதான் காட்டுறோம். ஆள் காட்டி விரல் அப்படின்னு பேர் இதுக்கு. ஆளை காட்டக்கூடியது நான்கிற அந்த ஆளை காட்டக்கூடிய விரல் இந்த ஆள் காட்டி விரல். இது பரமாத்மா. ஏன்னா உபனிஷத்து என்ன சொல்றது அப்படின்னா, இறைவன் நம்மளுக்குள்ள இந்த கட்டவிரலுடைய அளவில் நம்ம ஹிருதயத்துக்குள்ள வசிக்கிறான், பரமாத்மா வசிக்கிறான்னு சொல்றது. அதன் குறியீடா அந்த கட்டவிரல் பரமாத்மாவை குறிக்கிறது. இந்த ஆணவம், இந்த மாயை, இந்த கர்மம் 3 நம்மளை விட்டு விலகிடுத்து அப்படின்னா இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்னாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுதான் சபரிமலையில் ஐயப்பன் காட்டக்கூடிய சின்முத்திரையோட தத்துவம். மனிதனும் இறைவனும் வேறு வேறு இல்லை அப்படின்னு உணர்த்தக்கூடிய தத்துவம். அப்போ நம்மளையே நம்ம அங்க பாக்குறதுனாலதான் நம்மளுக்கு அந்த ஆனந்தம் ஏற்படுறது. சபரிமலை ஐயப்பன் கொடுக்கக்கூடிய ஆனந்தத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். சுவாமியே Saranam Ayyappa.
சுவாமியே.